ஏய் மச்சான், வாழ்க்கைங்கிறது
நீ தூங்கடா, நீ தூங்கடா, நீ தூங்கடா, நீ தூங்கடா.
டேய் டேய், ஏன்டா தூங்கிட்டே இருக்க?
நான் தரையில் படுத்து பார்த்துட்டேன், சோஃபாவில் படுத்து பார்த்துட்டேன், ஏன் எங்கள் வீட்டு பெட்டில் கூட படுத்து பார்த்துட்டேன்டா. தூக்கமே வரமாட்டேங்குது மச்சான். நைட்டு பூரா தூக்கம் கெட்டு காலைல தூக்கம் தூக்கமாக வருதுடா. இதுக்கு ஏதாச்சும் வழி சொல்கிறான்.
ஏன்டா இவ்வளோ மாற்றினியே, தூங்குற பெட்டை முதல்ல மாற்றினியா?
டேய், இதுக்கும் பெட்டுக்கும் என்னடா சம்மந்தம்?
இங்கே பாரு, உன் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ஏற்ற மாதிரி மேட்ரஸ் யூஸ் பண்ணினா தான் நல்லா தூக்கம் வரும், சரியா?
நமக்கு ஏற்ற மாதிரி மேட்ரஸ்லாம் யாரா கஸ்டமைஸ் பண்ணி தருவா?
இவ்வளோதான் உன் பிரச்சனையா? நான் ஒரு கடைக்கு கூட்டு போகிறேன், அங்கே வந்து பாரு. அப்படி நல்ல மேட்ரஸ் வேணும்னா அங்கே தேடி வந்து கிடந்தாங்க படி மேட்ரஸ். இவங்கள்ட்ட குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஏஜுக்கு ஏற்ற மாதிரி மேட்ரஸ் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. இவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால கிளைண்ட்டுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நல்லா கஸ்டமைஸ் பண்ணி தராங்க மேட்ரஸ் எல்லாமே. அதுபோக உங்களுக்கு உடம்பு வலி வேறு எது மெடிக்கல் பிரச்சனைனால அதுக்கேற்ற மாதிரி மேட்ரஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. இவங்கள்ட்ட மேட்ரஸ் மட்டும் இல்லாமல் சோஃபாவும் இருக்குங்க. சோஃபாலாம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுவும் அவங்களோட ஓன் மேனுஃபேக்சர் தாங்க. அது போக இவங்கள்ட்ட கட்டல், உட்டன் பீரோ எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. இவங்கள்ட்ட ஆஃபீஸ் தேவையான ஃபர்னிச்சரும் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் dining table, dressing table, tea boys எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. இவங்கள்ட்ட பிளாஸ்டிக் சேர்ஸ் அண்ட் ஸ்டூல்ஸும் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கிடைக்குங்க. இந்த படி மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா பழனிமுருகன் ஃபர்னிச்சர்ஸ்னு அவுட்லெட்டாக நம்ம பரமத்தி ரோட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வேலூர் பரமத்தி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தாங்க நம்ம பழனிமுருகன் ஃபர்னிச்சர் அண்ட் படி மேட்ரஸ் இருக்குதுங்க. மறக்காமல் எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.